எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மீண்டும் ஒரு சுவையான காணொளி, ஒரு சுவையான தகவல், ஒரு மாறுபட்ட கண்ணோட்டம். நிஜமாகவே ஒரு மான மாறுபட்ட கண்ணோட்டம். தமிழகத்தில் வந்து தேர்தல் களத்தை பார்த்து கொண்டிருப்பவர்கள், தேர்தல் களத்தில் வந்து மும்முனை போட்டி நடக்கிறது அப்படின்னு நினைத்து கொண்டவர்கள்லாம் வந்து கொஞ்சம் ஷாக் ஆகக்கூடியமான ஒரு பதிவு அப்படிங்கிறது தான் இதுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கடைசி வரைக்கும் பாருங்கள். திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, இந்த மூன்று கட்சிகளுமே வந்து எல்லா தொகுதிகளுமே வந்து வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறார்கள். AIADMK பெருவாரியான தொகுதிகளிலே போட்டியிடுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை வந்து காங்கிரசுக்கு ஒன்பது தொகுதிகள், பிற கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வச்ச கூட்டணி தொகுதிகளிலேருந்து கொடுத்துருக்காங்க. திமுக வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தொகுதிகளில் போட்டி போடுறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை வந்து அவங்க கூட தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருக்கிறார்கள் பெரிய கட்சியாக. அதை தவிர பிற சிறு கட்சிகள் எல்லாமே வந்து கூட்டணியில் இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை வந்து ஒரு பெரிய அளவில் கூட்டணி வைக்க முடியவில்லை என்று சொன்னாலும் கூட இறுதி நேரத்தில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைத்து தேர்தலை சந்திருக்கிறார்கள். இதுதான் அலையன்ஸ் டீட்டெயில்ஸ். இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே அவர்கள் அமைத்த கூட்டணியிலே வந்து எந்த விதமான பெரிய மாற்றமுமே கிடையாது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், வைகோவுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், கொங்கு மக்கள் முன்னேற்ற கழகம், இந்த கட்சிகளெல்லாம் வந்து திமுக கூட்டணியில் இருந்தது. அந்த இந்த இதே கட்சிகள் வந்து கொஞ்சமும் மாற்றம் இல்லாமல் அச்சு அசல் அசையாமல் அப்படியே வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டும். திமுக கூட்டணி இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பெரிய வாக்கு வித்தியாசங்களிலே பல தொகுதிகளிலே வென்றார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் வந்து முப்பத்தி எட்டு தொகுதிகளில் வந்து திமுக பெருவெற்றி பெற்றார்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அப்படிங்கிறது நம்ம எல்லாமே அறிந்ததே. ஒரே ஒரு விதிவிலக்காக அதுக்கு இருந்தது வந்து ஓ பன்னீர்செல்வத்தினுடைய மகனாகிய ரவீந்திரநாத் வந்து ஓபி ரவீந்திரநாத் வந்து தேனி தொகுதியிலே வந்து வெற்றி பெற்றார். அவ அதுதான் என்டிஏலிருந்து, அதாவது எதிர்க்கட்சிகள் தரப்பிலிருந்து AIADMK பாஜக கூட்டணியிலிருந்து ஒரே வெற்றி வந்து ஓபி ரவீந்திரநாத்துடைய வெற்றி தாங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதில் வந்து திமுகவுடைய கூட்டணிகளுடைய கட்சிகளுடைய வெற்றியை பொறுத்தவரையிலே வந்து தமிழகம் முழுவதுமே பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வந்து திமுக வேட்பாளர்கள் ஜெயிச்சிருந்தார்கள் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலை பொறுத்தவரை வந்து பல தொகுதிகளிலே, குறிப்பாக சொல்லணும்னாக்கா கனிமொழி போட்டிய போட்டிட்ட தூத்து போட்டியிட்ட தூத்துக்குடி தொகுதி, அதே மாதிரி செந்தில் டிஎன்வி செந்தில்குமார் போட்டியிட்ட தருமபுரி தொகுதி, தமிழச்சி தங்கபாண்டியன் போட்டியிட்ட தென் சென்னை தொகுதி, தயாநிதி மாறன் போட்டியிட்ட மத்திய மத்திய சென்னை தொகுதி, இந்த மாதிரி பல பல தொகுதிகளில் வந்து பெரிய வாக்கு வித்தியாசம், ஒன்றரை இரண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அசால்ட்டாக வந்தாங்க. வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க பெருவாரியான தொகுதிகளிலே வந்து அன்றைய திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, அதே கூட்டணி தான் இன்றைக்கும் இருக்குது. அந்த கூட்டணி வந்து பெரு பெரும் பெரும்பாலான இடங்களில் வந்து ஐம்பதிலிருந்து ஐம்பத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்றிருந்தார்கள். ரொம்ப ரொம்ப கம்மியான வாக்கு சதவீதம் அப்படிங்கிறதை வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு சதவீதம் ஒரு சில தொகுதிகளில் பெற்றிருந்தார்கள். அது இல்லை என்றால் பெருவாரியான தொகுதிகளில் வந்து ஐம்பது சதவீதத்திற்கும் மீறி தான் அவங்களுடைய வாக்கு ஓட் ஷேர் இருந்ததுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் அன்றைய எதிர்க்கட்சி கூட்டணியாக இருந்த அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து பெற்ற வாக்கு சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட முப்பது புள்ளி அஞ்சு இல்லைன்னா முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தார்கள். இந்த அரித்மெட்டிக்கின் அடிப்படையிலே மட்டும்தான் இந்த தேர்தலை வந்து இங்கே பலரும் இப்பொழுது பார்க்க தொடங்கியிருக்கிறார்கள். இதில் வந்து குறிப்பாக வந்து நாம் பார்க்க வேண்டியது, இது நம்முடைய கருத்தல்ல, எந்த விதத்திலையும் வந்து சேனலுடைய கருத்தே கிடையாது. ஆனால் பொதுவாக அரசியல் களத்தை அறிந்தவர்கள் அரசியலில் வந்து ஓட்டுக்கள் எப்படி மாறும், ஓட் ஷேர் உடையும் பொழுது வந்து எப்படி முடிவுகள் மாறும்னெல்லாம் நன்றாக அறிந்தவர்கள் வந்து தெளிவாக சொல்வது என்னன்னு சொன்னாக்கா, இவ்வளவு சத் சத்தங்கள் இருந்தும், எவ்வளவு வந்து மும்முனை போட்டிங்கிற ஒரு பிரச்சாரம் இருந்தும், social media, Twitter, Facebook, X தளம் அங்கெல்லாம் வந்து பெரிய அளவில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான ஒரு மனோநிலை நிலவுகிறது. அவர்கள் வந்து இங்கே தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, கடும் அதிருப்தி நிலவுகிறது, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி மக்கள் நினைக்கிறாங்கன்னு சொல்லி இப்படி பலவாறாக பிம்பங்கள் கட்டமைக்கப்பட்டாலும் கூட எவ்வளவு எவ்வளவு திராவிட முன்னேற்ற கூட்டணிக்கு எதிராக கருத்து இருந்தாலும் கூட அவருடைய அந்த ஐம்பது ஐம்பத்தைந்து சதவீத வாக்குகள் வந்து குறைஞ்சி நாற்பது நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் போகுமே தவிர அதுக்கும் கீழே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறது தெள்ள தெளிவாக சொல்லுகிறார்கள். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா பல பகுதிகள் வந்து டிஎம்கே ஸ்ட்ராங் ஹோல்டுன்னு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து சென்னை பெருநகர பகுதிகள் வந்து AIADMK பெரிய அளவில் செல்வாக்கில் இல்லைங்கிறது நமக்கு எல்லாரும் தெரியும். கிட்டத்தட்ட எல்லா நாடாளுமன்ற தொகுதிகளுமே சென்னையில் வந்து AIADMK ஒரு மாதிரி வலுவிழந்து தான் இருக்கிறது. இந்த தேர்தலில் வந்து அது கொஞ்சம் மாறினால் ஒழிய இப்போதைக்கு வந்து இங்கே சென்னை பெருநகரத்தில் வந்து திமுகவுக்கு எதிராக பெரிய அளவில் வந்து இங்கே களமாட AIADMK இல்லைங்கிறது தான் கலை யதார்த்தம். அதே போல் வட தமிழ்நாட்டிலே பல பகுதிகளிலும் தென் தமிழ்நாட்டின் சில பகுதியிலுமே வந்து திமுக வந்து பல இடங்களும் வந்து அவங்க ஸ்ட்ராங் ஹோல்டாக தான் வச்சுருக்காங்க. மேற்கு தமிழகத்தம் மேற்கு தமிழகம் வந்து ஓரளவுக்கு அதிமுகவுடைய ஸ்ட்ராங் ஹோல்டாக இருந்திருக்கு. அந்த பகுதிகளில் இருந்து தான் வந்து இந்த அறுபத்தி ஆறு தொகுதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வந்து AIADMK கிடைச்சிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பெரிதாக வந்து இந்த வாக்களிக்கும் இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து மக்கள் ஓட் வாக்களித்த அந்த பேட்டர்ன் பெரிய அளவில் மாறுவதற்கான வாய்ப்பு இல்லைங்கிறத இங்கே எல்லோரும் சொல்லுவது. ஏன்னு சொன்னாக்கா சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை இங்கே முதல்வரை முடிவு செய்வதற்கு அல்லது முதல்வர் யார் என்று தெரிந்து வாக்களிப்பதனால வந்து அப்போ வந்து அதிமுகவுக்கு ஓரளவுக்கு நல்ல வாக்கு வாக்கு வங்கி போய் தான் திமுகவுக்கு வந்து பெருவெற்றி கிடைக்கல. அதாவது அவங்க வந்து கிளீன் ஸ்வீப் இருநூற்றி முப்பத்தி நாலில் வந்து இருநூறு தொகுதியெல்லாம் ஜெயிச்சு வர முடியவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாடாளுமன்றத்தை பொறுத்தவரை பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிற பொறுத்தவரை இங்கு இன்னும் பலரும் சொல்லுவது வந்து இப்போதும் கூட நரேந்திர மோடி அப்படிங்கிற ஒரு தனிநபர் அல்லது பிரதம மந்திரி நரேந்திர மோடி அப்படிங்கிற ஒரு அந்த அந்த ஆஃபீஸுக்கு எதிரான மக்கள் கருத்து பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கு. மக்கள் வந்து இங்கே முழுவதுமாக நரேந்திர மோடியை எப்படி இந்த நாட்டினுடைய பிற பகுதிகளில் வந்து நரேந்திர மோடி ஒரு பெரிதும் ஏற்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பாப்புலரான தலைவராக இருக்கிறாரோ அந்த அளவிற்கு வந்து தமிழ்நாட்டிலே வந்து என்னதான் பாஜக சார்பில் Annamalai இங்கு கடினமாக வேலை செய்து வந்திருந்தாலும் அந்த பிம்பம் இன் அந்த அந்த மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற பிம்பம் வந்து மக்கள் மனதிலே வந்து இன்னும் விலகவில்லை அப்படிங்கிறது பெரிய பலரும் சொல்லுகிறார்கள். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவங்களுடைய அந்த கேம்பெயின், அவங்க வந்து மோடி எதிர்ப்பை பயன்படுத்தி தொடர்ந்து செய்வதன் பிரசாரம், மதுரையில் எய்ம்ஸ் வரவில்லை அப்படிங்கிற பிரசாரம், இங்கே வந்து ஆளுநர் வந்து மாநில அரசினுடைய உரிமைகளுக்கு எதிராக தொடர்ந்து செயல்படுகிறார் அப்படிங்கிற பிரசாரம், அது மட்டுமல்லாமல் அமைச்சர்கள் அமைச்சர்கள் எதிராக வந்து அமலாக்கத்துறை போன்ற மத்திய அரசினுடைய மத்திய அரசு டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பயன்படுத்தி பழிவாங்கல் நடவடிக்கைகள் வந்து மத்திய அரசு கையில் எடுத்து கொண்டு இருக்கிறது, பாஜக அரசு வந்து பழிவாங்கும் நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற பிரசாரம். அப்புறம் வந்து இப்போ வெள்ள வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வந்து மத்திய அரசு போதுமான நிதி தரவில்லை அப்படிங்கிற பிரசாரம். இந்த பிரசாரம் எல்லாம் ஓரளவுக்கு வந்து திமுக சார்பு அல்லது திமுக ஆதரவு வாக்காளர்களிடையே பெரிய அளவில் இன்னும் எடுபடுவதாகத்தான் தெரிகிறது அப்படிங்கிறத இது இந்த மாதிரி ஒரு அப்சர்வர்ஸ் சொல்லக்கூடிய கருத்து. ஒரு பக்கம் வந்து திமுகவுடைய ஆதரவாளர்கள், இன்னொரு பக்கம் வந்து பெரிய அளவில் வந்து அரசு அலுவலர்கள், பள்ளி கல்லூரிகளிலே பணிபுரி பணி பணிபுரிவோர், அரசு அரசினுடைய பல்வேறு டிபார்ட்மெண்ட்ஸில் பணிபுரிவோர், இந்த செக்ஷன்ஸ் எல்லாமே கூட இந்த மத்திய அரசுக்கு எதிரான மனோநிலை தொடர்ந்து இருப்பதாலே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து வாங்கின ஐம்பது ஐம்பத்தஞ்சு சதவிகித ஓட் ஷேரை வந்து திமுக கூட்டணி எடுக்கவில்லை என்றாலும் கூட கட்டாயம் வந்து ஒரு நாற்பத்தி ஐந்து சதவீதம் அல்லது நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ஐந்து சதவிகித வாக்குகளை வந்து எல்லா தொகுதிகளும் வந்து எடுப்பாங்க அப்படிங்கிறத பலரும் தெள்ள தெளிவாக சொல்லுகிறார்கள். இதில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது இரண்டாயிரத்தி பத்தொம்போது பொறுத்தவரை வந்து அன்றைக்கு AIADMK பாஜக கூட்டணி இருந்தது. அந்த கூட்டணி சேர்ந்தே அவருடைய வாக்கு வங்கிங்கிறது முப்பத்து முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு சதவிகிதம் தான். அப்போ இப்போ வந்து அந்த கூட்டணி தனித்தனியாக நிற்கிறாங்க. திமுக AIADMK வந்து பாஜக கூட்டணி வேண்டாம் என்று சொல்லி மாநில அரசு உரிமைகளை காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக நிற்கிறாங்க. பாஜக அவங்க வந்து Edappadi Palanisami வெளியே போய்விட்டதுனால வந்து பாமகவோட கைகோர்த்து நிற்கிறார்கள். ஆனால் இந்த பாஜக AIADMK அந்த ஓட் ஷேருங்கிறது ஏற்கனவே இருந்த அந்த முப்பது முப்பத்தி ரெண்டு சதவிகித ஓட் ஷேர் உடஞ்சி தான் அதிமுகவும் பாஜகவும் போக வேண்டுமே தவிர திமுக கூட்டணிக்கு வா வாக்களித்தவர்கள் யாருமே வந்து அந்த கூட்டணியிலிருந்து முற்றிலுமாக மாறி Annamalai க்கோ பாஜகவுக்கோ இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கோ அதிமுகவுக்கோ வாக்களிப்பார்களா என்று கோட்டா கேட்டால் அந்த வாய்ப்பு மிக மிக குறைவு அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு கணக்கை எல்லோரும் சொல்லுகிறார்கள். இது வந்து ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதமாகத்தான் தெரிகிறது. அந்த திமுகவுடைய அந்த கோர் ஓட் பேஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு வித்தியாசமான ஓட் பேஸ். நம்ம பல முறை ஏற்கனவே வேற வீடியோஸில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி மாநில அரசு உரிமைகள், ஹிந்தி எதிர்ப்பு, மத்திய அரசுக்கு எதிரான கருத்துக்கள், மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது, மத்திய அரசு தமிழகத்திற்கு போதிய நிதி ஆதாரங்களை ஒதுக்குவதில்லை, டெல்டாவில் வந்து பெட்ரோலிய கிணறுகளை தோண்டுவதற்கான அனுமதிகள் கொடுப்பது, ஸ்டெர்லைட் ஆலையை வந்து இங்கே நிறுவ நிறுவியதன் மூலமாக மக்களுடைய உடல்நிலையை பாதிக்க செய்வது, இந்த மாதிரி நெரேட்டிவ்ஸ் வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட கடந்த பத்தாண்டு காலமாக இந்த திமுக கூட்டணி இங்கே செய்து கொண்டு இருக்கிறது. அந்த நெரேட்டிவ்ஸ் வந்து அந்த நெரேட்டிவ்ஸ் அந்த இன்டென்சிட்டி குறைந்தாலுமே கூட அந்த நெரேட்டிவ்ஸ் வந்து இன்னும் இருக்கத்தான் செய்யுது. இப்போ நம்ம வந்து திமுகவுடைய பிரசார யுக்திகளை பார்த்தாலும் கூட தெளிவாக அதுதான் தெரியும். ஒன்று வந்து அவங்க சொல்கிறத வந்து இந்த எய்ம்ஸில் இருக்கிற அந்த செங்கல் கையில் தூக்கி வச்சுட்டு Udhayanidhi Stalin அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பிரசாரம் செய்தார். இப்பொழுதும் வந்து அதே பாணியிலே தான் பிரசாரத்தை கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசு வந்து மத்திய அரசு வந்து தமிழகத்தை வஞ்சித்து விட்டது, நிதிகள் கொடுப்பதில்லை, மோடி அரசு வந்து தமிழகத்திற்கு எதன எந்த நல்லதும் செய்வதில்லை இன்னும் ஒரு புறம் அவங்க சொல்ல, இன்னொரு புறம் வந்து Edappadi Palanisami சுவாமியுமே கூட வந்து இப்போது நேற்று முந்தா நேற்றுலாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து மோடியும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் இருக்கிற புகைப்படங்களை காட்டி அவங்களுக்கு தான் இந்த மாதிரி உறவு இருக்கிறது, எங்களுக்கு வந்து எந்த விதமான உறவோ இல்லை அச்சமோ கிடையாதுங்கிற மாதிரி பிரசாரம் செய்திருக்கிறார்கள். ஆக ஒரு கேம்பெயினில் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் வந்து ஒரு மாற்றம் அப்படிங்கிறது திமுக மேற்கொள்ளவில்லை. ஏன்னா அவங்க வந்து கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க, ஏற்கனவே நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். இந்த நம்ம ஏற்கனவே செய்த கேம்பெயின் மெத்தட்ஸ் வந்து இந்த தடவையும் வேலைக்காகும், எந்த விதத்திலையும் அதை நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டியதில்லைன்னு சொல்லிட்டு. அதே Edappadi Palanisami AIADMK பொறுத்தவரை அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் சேலஞ்ச் என்னன்னாக்கா பிரதமர் வேட்பாளர் யார் அப்படின்னு கேட்டாக்கா அந்த பிரதமர் வேட்பாளர் யார் என்பதற்கு பதில் கிடையாது. அதற்கு அவங்க சொல்கிற பதில் வந்து மாநில உரிமைகள் தான் எங்களுக்கு முக்கியம், யார் பிரதமர்னாலும் எங்களுக்கு முக்கியம் இல்லை, மாநில உரிமைகளை பற்றி வருத்தப்படுபவர்கள் கவலைப்படுபவர்கள் எங்களுக்கு வாக்கு போடுங்கள்னு சொல்கிறாங்க. பாஜகவை பொறுத்தவரை மோடி நல்லது செய்திருக்கிறார், மோடி மக்களுக்கு நல்லது செய்வார் அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் AIADMK பாஜக என்ன செய்தாலும் அவங்களுக்கு ஏற்கனவே கிடைச்ச அந்த முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வாக்கு சதவீதம் உடைஞ்சு தான் பிரிஞ்சு தான் வந்து அவங்க ரெண்டு பேருக்கு வாக்குகள் போகுங்கிறது தெள்ள தெளிவான கருத்து இப்போது எல்லோரும் சொல்லுவது. அப்படி பார்த்தோம்னாக்க ஒருவேளை வந்து பாஜக வந்து ஒரு ஏழு அல்லது எட்டு சதவீத வாக்குகளை பெறும் என்று சொன்னால் அது வந்து அதிமுகவுடைய அந்த முப்பு அந்த கூட்டணியுடைய முப்பது சதவீதத்திலிருந்து பிரிஞ்சா அப்போ வந்து அதிமுகவுடைய உண்மையான வாக்கு வங்கி கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு சதவீதத்துக்கு கீழே போய்விட்டால் எந்த தொகுதியிலுமே AIADMK வெற்றி பெற முடியாது என்ற நிலை வருங்கிறது தெள்ள தெளிவான கருத்து. அதில் வந்து சந்தேகமே கிடையாது. ஒரு புறம் வந்து திமுக கூட்டணி உடைய வாக்கு வாக்கு வங்கி அல்லது வாக்கு சதவீதம் நாற்பத்தி ரெண்டு நாற்பது ச நாற்பத்தி மூணு சதவீதமாக இருந்தால் AIADMK கூட்டணி இருபத்தி சதவீதம் வாக்குகளை பெற்றால் கூட பெரிய அளவு வித்தியாசத்தில் வந்து திமுக வெற்றி பெறுங்கிறதுல எந்த சந்தேகம் கிடையாது. ஒன் ஓரு இரண்டு தொகுதிகள் வந்து இதுக்கு பெரிய விதிவிலக்கு விதிவிலக்காக இருக்கலாம். அதாவது அந்த தொகுதியில் வந்து குறிப்பிட்ட வாக்காளருடைய மக்களுக்கு பெரிய செல்வாக்கு இருப்பது, வாக்காளர் வாக்காளர்கள் வந்து கட்சி கட்சி அபிமானம் மா மீறி வந்து ஒரு குறிப்பிட்ட கேண்டிடேட்டுக்கு ஓட் பண்ணுறது. உதாரணத்துக்கு வந்து கோயம்புத்தூரில் வந்து Annamalai க்கு வந்து கட்சிக்கு அப்பாற்பட்ட ஆதரவு இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து வேலூரில் வந்து ஏசி சண்முகத்துக்கும் அந்த மாதிரி ஆதரவு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் வந்து கருத்துக்கள் இருந்த போதிலும் கூட உண்மையிலே இந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அவருடைய அரித்மெட்டிக் அந்த கால்குலேஷன்ஸ் அடிப்படையிலே மிக தெளிவாக என்ன வெளியில கூச்சலும் குழப்பமும் பிரசாரத்திலே வந்து பிரசார யுத்திகளிலே மாற்றம் இருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி எட்டு தொகுதிகளை வரை வெல்லும் அப்படிங்கிறது, அதாவது திமுக கூட்டணி வென்றுவிடுங்கிறது பலரும் சொல்லக்கூடிய கருத்து. இந்த கருத்து வந்து பர்சனலாக நமக்கு ஏற்புடையதாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்று சொன்னாலும் கூட இந்த ஒரு கருத்தையும் மனதில் எடுத்துக்கொண்டு பார்த்தோம் என்று சொன்னால் நம் உண்மையிலேயே இது நடக்குமா இல்லையாங்கிறது ஜூன் நாலு அன்று தான் தெரிய வரும். இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்னு கமெண்ட்ஸில் போடுங்க. கட்டாயம் இது பெருவாரியான அவர்களுக்கு ஒரு பிடிக்காத ஒரு கண்ணோட்டமாக இருக்கலாம், இல்லை எந்த சந்தேகம் கிடையாது. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வேறொரு செய்தியோடு நான் சந்திக்கிறேன். மிக்க நன்றி. Have a great day.